கண்டிப்பா அரசியல வந்து வரணும், தலை முதலமைச்சராக வரணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எல்லாருமே அதே மாதிரி உறுப்பினர் ஜாயின் பண்ணுங்க. என்ன அப்படின்னா எவ்வளவோ விஷயங்கள் ஓகேங்களா. இப்போ நம்ம அரசியல சினிமாவை வந்து கண்டிப்பா பிரிச்சு பிரிச்சு பார்க்க முடியாது. ஆனா கட்சிக்குள்ள வந்தவுடனே நான் சினிமால ஆக்ட் பண்ண மாட்டேன்னு சொன்னது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. என்ன சார் இவ்வளோ உங்களுக்கு ரசிகர்கள், இவ்வளோ நீங்க வந்து இந்த அளவுக்கு வந்ததே உங்களுக்கு மெயின் காரணமே வந்து பாத்தீங்கன்னா உங்க சினிமா துறை தான். அதவே எங்களுக்காக விடுறேன்னு சொல்லும் போது எந்த அளவுக்கு மைண்ட் இருக்கும், எந்த அளவுக்கு திங்க் பண்ணியிருப்பாங்கன்னு ஒரு சத்தியமா யாராலும் யோசிச்சு பார்க்கவே முடியாது. ஐ கைஸ், ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா நான் ரெடி தான் வரவா எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி இன்னைக்கு நம்ம vijay சார் வந்து பாத்தீங்கன்னா கட்சிக்குள்ள என்ட்ரி ஆயிட்டாங்க. ஒரு அரசியல் கட்சியை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாரும் எதிர்பார்த்தது தமிழக மக்கள் வெற்றி கழகம், அதுதான் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இன்க்ளூடிங் என்னையும் சேர்த்து. பட் வந்து மக்களை மட்டும் தூக்கிட்டு தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாசான பேருங்க. அந்த பேருக்கு வந்து ஒரு கூட குறைய நம்ம சொல்ல முடியாது. ரொம்ப நாள் வந்து நம்ம ரூமரா பேசிக்கிட்டு இருந்தோம். பட் ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா vijay சார் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு படத்துல வந்து ஷூட்டிங் கமிட் பண்ணி பண்ணி போயிட்டு இருக்கு. அது கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் நான் வந்து நடிக்க மாட்டேன்னு சொல்றாங்க. இது வந்து சார் ஆனா ஏத்துக்கவே முடியாது, நான் சீரியஸா ஏத்துக்க முடியாது, ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இதுக்கு வந்து கண்டிப்பா யாருமே சப்போர்ட்டே பண்ணாதீங்க. என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் பணிக்காக வந்துட்டா நான் மக்கள் பணியை மட்டும் தான் பார்ப்பேன். அரசியல் வந்து ஒரு வியாபாரம் கிடையவே கிடையாது, அது ஒரு மக்கள் சேவை. அதை தான் வந்து நான் களை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு கட்சியோட பேரை வந்து இன்னைக்கு அதிகாரப்பூர்வமா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இன்னும் வந்து பண்ண வேண்டியது ஒரே ஒரு வேலை தான், தேர்தல் ஆணையத்துல போயிட்டு கட்சியை வந்து பதிவு பண்ணா மட்டும் போதுங்க, வேற அவ்வளவுதான். அதுக்கு ஒரு மாசம் வரைக்கும் டைம் இருக்கு. பட் நம்ம புஸ்ஸி ஆனந்த் அவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்பவே பதிவு பண்ண போயிட்டு தான் சொல்லிட்டு இருக்காங்க. பட் இப்போ வந்து vijay அண்ணா வருவாங்களா மாட்டாங்களா அதெல்லாம் வந்து ரெண்டாவது எல்லாரும் டவுட் இருக்கும். இப்போ வந்து இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சீமா சீமான் அவங்களோட கூட்டணின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ரூமரை பேசியிருந்தாங்க, சீமானோட கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதெல்லாம் உண்மை கிடையவே கிடையாது. அதை பத்தி எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பாத்தீங்கன்னா வெற்றி கழகம் அவங்க சார்பா வந்து சொல்லவே கிடையாது. இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா யாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா vijay சார் வந்து ஆதரவும் தெரிவிக்கல, சப்போர்ட் கொடுக்கல. வர்ற டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் நாடாளுமன்ற எலெக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா வெற்றி என்பதே நமது இலக்கு, ஒரு அமோகமான வெற்றி வந்து பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா vijay அண்ணன் வருவாங்க அப்படின்னு தான் நான் சொல்றேன். என்னன்னா இப்போ நம்ம அரசியல வந்து அப்படியே திருப்பி பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அம்மையார் எம்ஜிஆர்ல இருந்து அம்மையார் ஜெயலலிதா வரைக்கும் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இது சினிமா துறையிலிருந்து வந்தவங்க தான். சினிமா துறையிலேருந்து வந்து ஒரு நமக்கு ஒரு மனசுல வந்து நீங்க இடம் பிடிச்சி அரசியல வந்து எவ்வளவு ஆட்சி பண்ணி இப்ப தமிழகமே அப்படிதான் ஓகேங்களா. அதனால vijay அண்ணா வந்தா கண்டிப்பா வெற்றி பெறுவாங்க. இன்னும் வந்து உறுப்பினர் சேர்க்கை வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல, பண்ணதுக்கு அப்புறம் கண்டிப்பா போய் எல்லாரும் ஃபேன்ஸ் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணுங்க. இன்க்ளூடிங் நானும் ஃபர்ஸ்ட் போய் அப்ளை பண்ணி ஜாயின் பண்ணிதான் பெரிய விஷயம் கிடையாது. ஓகே கைஸ், அவ்வளவுதான். ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் சீரியஸா சொல்றேன் சார், vijay சார் சத்தியமா நான் எதிர்பார்க்கல சார். என்னன்னா ஒரு இப்போ வள வளன்னு நிறைய பேர் பேசிட்டு இருப்பாங்க. அண்ணன் வந்து கட்சி ஸ்டார்ட் பண்ண போன ரூமர் இருக்கு, அது வருஷ கணக்கா இருக்கு. vijay சார் வந்து அரசியலுக்கு வரணும் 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 எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பட் இப்போ கொஞ்சம் அப்படியே நல்ல திட்டங்கள் பண்ணி எல்லார் மத்தியிலையும் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட்லாம் வந்து தெரியாம நிறைய ஹெல்ப் பண்ணாங்க vijay சார். நிறைய பேருக்கு அவங்க பண்ண விஷயமே வெளியே தெரியல. ஆனா இப்ப வெளியே தெரிய வச்சு நிறைய நலத்திட்டங்கள் நிறைய விஷயம் பண்ணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலா கட்சியோட பேரை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி இன்னைக்கு வந்து பண்ணிட்டாங்க. நம்ம ரஜினி சாரை கூட எடுத்துக்கோங்களேன், ரொம்ப வருஷமா வந்து இதை பத்தி பேச வேணாம்னு நினைக்கிறேன். வந்து பாத்தீங்கன்னா அவங்க கட்சி வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணது அதிகாரப்பூர்வமா அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு போஸ்ட் மாதிரி போட்டிருக்காங்க. அது என்ன போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் படிக்கிறேன். தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு கட்சியோட பேரை வந்து மேலே போட்டாங்க. ஆஹ் இருங்க நான் கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கிறேன். ஆஹ் தலைவர் வந்து பாத்தீங்கன்னா vijay சார் வந்து தலைவராக வந்திருக்காங்க. வேற மாதிரிங்க, வேற மாதிரி. Two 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 thousand twenty four இன்னைக்கு தான் கட்சி ஸ்டார்ட் பண்ண டேட் இருக்கு. அன்பான தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் இதாயிடுச்சு. vijay மக்கள் இயக்கம் பல வருடங்க வருடங்களாக தன்னால் இயன்ற ப வரையும் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை, சமூக சேவைகளையும் நிவாரண உதவிகளையும் செய்து வருகிறது. நீங்கள் அனைவரும் அறிந்தது. இருப்பினும் முழுமையாக சமூக பொருளாதார அரசியல் சீர்திருத்தங்களை கொண்டு வர ஒரு தன்னார்வ அமைப்பினால் மட்டுமே இயலாத காரியம். அதற்கு அரசியல் அதிகாரம் தேவைப்படுகிறது. தற்போது அரசியல் சூழல் பற்றி நீங்கள் அனைவரும் அறிந்ததே. நிர்வாக சீர்கேடுகள் மற்றும் ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரம் ஒருபுறம், என்னால் நம் மக்களை சாதி மத பேதங்கள் வாயிலாக பிழிவுபடுத்த துடிக்கும் பிழிவாத அரசியல் கலாச்சாரம் மறுபுறம் என்றும் இருபுறமும் நம் ஒற்றுமைக்கு முன்னேற்றத்துக்கும் முட்டுக்கட்டைகள் நிறைந்துள்ளன. ஒரு தன்னலமற்ற வெளிப்படையான ஜாதி மத போதமற்ற போதமற்ற தொலைநோக்கு சிந்தனை உடைய லஞ்ச ஊழலற்ற திறமையான நிர்வாகத்துக்கு வழிவகுக்கக்கூடிய அடிப்படை அரசியல் மாற்றத்துக்கு குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு இயங்கிக் கொண்டிருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. முக்கியமாக அத்தகைய அரசியல் நம் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு உட்பட தமிழ்நாட்டின் மாநில உரிமைகள் சார்ந்து மண்ணுக்கேத்த பிறப்போக்கு எல்லா உயிர்களுக்கும் பிறப்பால் அனைவரும் சமம் என்ற சமூக கொள்கை பற்று உடையவர்களாக இருக்க வேண்டும். அத்தகைய அடிப்படை அரசியல் மாற்றத்தை மக்கள் எபி எபிபித் அபிமான் அபிமானமும் அன்பு பெற்ற முதன்மையான ஒரு மக்கள் சக்தியால் சாத்தியப்பட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கட்சியிலேருந்து ஒரு போஸ்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. எங்க தமிழ்ல இவ்வளவு இதாக படிக்கிற அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஸ்பீடாக படிச்சேன், அதனாலதான். ஓகே கைஸ், ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் லீவ் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சத்தியமா சொல்றேன், vijay சார் கண்டிப்பா அரசியல வந்து வரணும், தலை முதலமைச்சராக வரணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எல்லாருமே அதே மாதிரி உறுப்பினர் ஜாயின் பண்ணுங்க. என்ன அப்படின்னா எவ்வளவோ விஷயங்கள் ஓகேங்களா. இப்போ நம்ம அரசியலில் சினிமாவை வந்து கண்டிப்பாக பிரித்து பிரித்து பார்க்க முடியாது. ஆனால் கட்சிக்குள்ளே வந்தவுடனே நான் சினிமாவில் ஆக்ட் பண்ண மாட்டேன்னு சொன்னது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. என்ன சார் இவ்வளோ உங்களுக்கு ரசிகர்கள், இவ்வளோ நீங்கள் வந்து இந்த அளவுக்கு வந்ததே உங்களுக்கு மெயின் காரணமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சினிமா துறை தான். அதுவே எங்களுக்காக விடுறேன்னு சொல்லும் போது எந்த அளவுக்கு மைண்ட் இருக்கும், எந்த அளவுக்கு திங்க் பண்ணியிருப்பாங்கன்னு ஒரு சத்தியமாக யாராலையும் யோசிச்சு பார்க்கவே முடியாது. எனி ஒன் கைஸ், என்ன சொல்றேன்னு தெரியல. கொஞ்சம் சேடான விஷயத்தோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். புதுசாக புதுசாக வந்திருங்க, please subscribe guys. Thank you.